ஓம் சாய்ராம். உங்க வீட்டு கிச்சன்ல இருக்க மூணு பொருளை வச்சுட்டு உங்களால கோடீஸ்வரர் ஆக முடியும் அப்படின்னு யாராவது சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆமாங்க, நீங்க நம்பித்தான் ஆகணும். ஏன்னா இப்ப நான் சொல்ல போற இந்த வீடியோல சொல்ல போற இந்த மூணு பொருட்கள் உங்களை நிச்சயமா கோடீஸ்வரர் ஆக்கும். இது வந்து மிக ரகசியமான ஒரு பூஜையா நார்த் இந்தியால இருக்கிற மார்வாரிஸ் பண்ணுவாங்க. இது யாருக்கிட்டையும் அவங்க ஷேர் பண்ண மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு ரகசியமான குறிப்பை தான் இப்ப சொல்ல போறேன். நம்பிக்கையோட நீங்க இதை செஞ்சு பாருங்க, நீங்களும் மிக விரைவில் கோடீஸ்வரர் ஆவீர்கள். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இந்த மூணு பொருளுமே பாத்தீங்கன்னா நல்ல வாசம் தரக்கூடிய மசாலா பொருட்கள். நல்ல வாசம் தரக்கூடிய மசாலா பொருட்கள் வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு ரொம்பவே பிடிக்குங்க. அதுவும் இந்த கிராம்பு, ஏலக்காய், சோம்பு வந்து நல்ல மனம் வீசக்கூடிய வாசனை பொருட்கள். அதனால இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல பணவசியம் கொண்டது. நீங்க எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் சரி, ஆனா அந்த பணம் வந்து நம்ம வீட்டுல இருந்தாதான் நம்மளால மேலும் மேலும் பணத்தை சேர்க்க முடியும். ஆனா சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பணம் வந்தாலும் பாத்தீங்கன்னா கையில நிக்கவே நிக்காது. ஒரு சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா வருமானமே ரொம்ப கம்மியா தான் இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த பரிகாரத்தை மறக்காம பண்ணி பாருங்க, ரொம்பவே வந்து உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணியில கொஞ்சோண்டு சோம்பு, அப்புறமா ஒரு மூணு நாலு கிராம்பு, அப்புறமா மூணு ஏலக்காய், இந்த மூணு பொருட்களையுமே இப்படி ஒரு மூட்டை மாதிரி கட்டி வச்சுக்கோங்க. ஒரு நூலை வச்சுக்கிட்டு இதை வந்து எங்க வைக்கணுங்கிறது தான் முக்கியமான விஷயம். இந்த மூட்டையை கட்டின மூணு பொருளையுமே உங்களோட கிச்சன்ல வைங்க. அப்புறமா வந்து பீரோ, அதாவது நீங்க பணம் வைக்கிற பீரோ, இந்த ரெண்டு இடத்துலயும் மறக்காம நீங்க வச்சே ஆகணுங்க. இதுல இருந்து வரக்கூடிய வாசனை பணத்தை வந்து ரொம்பவே வசியம் பண்ணுங்க. பணம் வசியம் இருக்கிற இடத்துல மகாலட்சுமி எப்பவுமே நிரந்தரமா குடியிருப்பாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்களும் மிக விரைவில் கோடீஸ்வரர் ஆகுவதற்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. நம்பிக்கையோட செய்யுங்க, உங்களுக்கு பல வழிகளிலிருந்து பணம் வருங்க. அதிர்ஷ்டம் எந்த சைட்ல இருந்து வரும்னு சொல்லவே முடியாது. திடீர்னு பார்த்தா லாட்டரி டிக்கெட்ல வரலாம், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலாம், உங்களோட சம்பளங்கள் அதிகமாகும், அல்லது ஏதாவது பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வரலாம். இந்த மாதிரி நிறைய வழிகள்ல வரும். அப்படி இல்லைன்னா கூட உங்களுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிகளையும் உங்களுக்கு இது கண்கூடா காட்டி விடுங்க. அதனால நம்பிக்கையோட செய்யுங்க. மிக விரைவில் உங்களுக்கு பண வரவு அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும். வந்த பணமும் செலவாகாம உங்க கையில தங்கும். நீங்களும் நிறைய காசு சேர்த்து வைக்கலாம். ஸோ நம்பிக்கையோட பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போல பல அரிய தகவல்களுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க.